அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் exercise question six point two தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கிவன் இன்ஃபர்மேஷன் ரீட் பண்ணிக்கலாம். Use Lenz law to determine the direction of induced current in the situation. So first என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, a wire of irregular shape turning into circular shape. So இதுதான் வந்து ஏ பி சிடிங்கிறது irregular shape. அது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சர்க்குலர் ஷேப்புக்கு கொண்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி கொண்டு வரும்போது நம்ம என்ன ஒன்றா நோட் பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஏரியா வந்து நோட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி சர்க்குலர் ஷேப் வரதுனால என்ன ஆகுது அப்படின்னா ஏரியா வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ ஏரியா இன்க்ரீஸ்னால என்ன ஆகுது அப்படின்னா மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா? அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம டைரக்ஷன் ஆஃப் மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து பார்க்கணும். ஸோ அது வந்து கிராஸ் போட்டதுனால என்ன ஆகுது அப்படின்னா மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து இன்வெர்ட்ஸில் இருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம direction of induced current use பண்ணணும். Very simple. ஓகேங்களா? இப்போ நம்ம right hand thumb rule use பண்ணி நம்மளுடைய தம் ஃபிங்கர் வந்து உள்ளே போகிற மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபிங்கர்ஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா கிளாக் வைஸில் மூவ் ஆகுற மாதிரி இருக்கும். அதாவது கர்ல் ஃபிங்கர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிளாக் வைஸில் மூவ் ஆகுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய டைரக்ஷன் வந்து நம்ம வந்து இன்டியூஸ்டு இஎம்எஃப் வந்துட்டு கண்டுபிடிக்கிறதுனால ஏரியா இன்க்ரீஸ்னால ஃப்ளக்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ நம்மளுக்கு கிரியேட் ஆகிற இன்டியூஸ்டு இஎம்எஃப் வந்து ஆக்சுவல் ஃப்ளக்ஸ் வந்து அப்போஸ் பண்ணும். ஸோ அப்போஸ் பண்ணுறதுனால என்ன பண்ணுறது அப்படின்னா இன்டியூஸ்ட் கரண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்ல இருக்கும். அப்போ இன்டியூஸ்ட் கரண்ட் என்ன ஆகும் அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ்ல ரொட்டேட் ஆகும். சரிங்களா? ஸோ ஆக்சுவல் டைரக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா கிளாக் வைஸ், இன்டியூஸ்ட் இஎம்எஃப் வந்துட்டு ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகும். அப்படி ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆச்சு அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த டைரக்ஷன்ல மூவ் ஆகும். ஸோ நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்போ A D C B A அப்படின்ற மாதிரி மூவ் ஆகும். நம்ம எந்த லெட்டர் வேணாலும் எடுத்துக்கலாம் ஸ்டார்டிங்கில், ஆனால் ஆன்டி கிளாக் வைஸில் தான் மூவ் ஆகிற மாதிரி காமிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆல்பபெட்டிக் லெட்டர் ஏங்கிறதுனால என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஏலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். A circular loop being deformed into a narrow straight wire. So இந்த சர்க்குலர் இருக்கிறது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி B dash, A dash, D dash, C dash அப்படிங்கிற மாதிரி ஒரு நேரோ லைன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி கேஸ் போகலாம். ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சர்க்குலர்லேருந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் வந்தோம் அப்படின்னா ஏரியா வந்து டிக்ரீஸ் ஆகும். ஸோ ஏரியா டிக்ரீஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும்? மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து டிக்ரீஸ் ஆகும். சரிங்களா? நம்ம சிக்ஸ் பாயிண்ட் ஒன்ல பார்த்துருக்கோம். சர்க்கியூட் பேஸ் பண்ணி கரண்ட் டிக்ரீஸ் ஆச்சுன்னா இஎம்எஃப் என்ன ஆகும் அப்படின்னா சேம் டைரக்ஷனில் மூவ் ஆகும். சரிங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இங்கே இருக்குதான்னு பார்க்கலாம். இப்போ அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு பார்த்தோம் அப்படின்னா டாட் லைன் கொடுத்துருக்காங்க. டாட் லைன் கொடுத்தோம் அப்படின்னா என்ன ஆகுது? அவுட்வேர்ட்ஸ்ல இருக்குன்னு அர்த்தம். அதாவது பிளேன்ல இருந்து வெளியே வருது. சரிங்களா? இல்லைன்னா பேப்பர்ல இருந்து வெளியே வருது, ஸ்க்ரீன்ல இருந்து வெளியே வருது அப்படின்ற மாதிரி வச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்முடைய thumb hand, right hand thumb use பண்ணோம் அப்படின்னா நம்முடைய கர்ல் ஃபிங்கர்ஸ் என்ன டைரக்ஷன்ல வருது அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல இருக்கும். இப்போ ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல இருந்தது அப்படின்னா இங்கே ஏரியா குறையிறது, ஃப்ளக்ஸ் குறையுது. ஸோ அப்போ இன்டியூஸ்ட் இஎம்எஃப் வந்து குறையும். அப்போ குறைஞ்சுன்னா என்ன ஆகும்? கரண்ட்டு குறையுது. ஸோ சேம் டைரக்ஷன்ல தான் மூவ் ஆகும் இல்லைங்களா? ஸோ இன்டியூஸ்ட் கரண்ட் என்ன ஆகும்? ஆன்டி கிளாக் வைஸில் தான் ரொட்டேட் ஆகும். இப்போ இதுதான் ஆன்டி கிளாக் வைஸ் வேறு. அப்போ எப்படி மூவ் ஆகும்? A dash, D dash, C dash, B dash இந்த டைரக்ஷன்ல வந்து மூவ் ஆகும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.